Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுர வழங்கியுள்ள உத்தரவாதம். பெண்களுக்கு எதிரான வன்முறை, பிரதமர் அலுவலகத்திற்கு முன்னால் போராட்டம். நாடாளுமன்ற தேர்தலில் இருமுனை போட்டி, அனுர தரப்புக்கு கிடைக்கவுள்ள ஆசனங்கள். குளவிக்கொட்டுக்கு இலக்கான 15 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. ஓய்வூதியங்களை ரத்து செய்து அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. வெள்ளவத்தையில் பரபரப்பு, கடற்கரையில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. மோசடிகளில் 473 பேர் பரீட்சைகள் திணைக்களத்தை மாற்றியமைக்க கோரிக்கை. வெளிநாட்டு நபரிடம் பணத்தை பெற்று யாழில் போலீஸ் அதிகாரி ஒருவர் அரங்கேற்றிய சம்பவம். தொடர்வென விரிவான செய்திகள். வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்க தம்மை அர்ப்பணிக்கும் அரசு ஊழியர்களுக்காக தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்காக பாடுபடும் அரசு அதிகாரிகள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்கும் நிலை இதுவரை காலமும் இருந்த போதும் அந்த சம்பிரதாயம் இனிமேலும் நடக்காது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடத்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சின் தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் உயர் அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடினார். கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பு மகத்தானது எனவும் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு அமைவாகவே வறுமை ஒழிக்கப்படுமா இல்லையா என்பது தீர்மானமாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் புதிய அரசியல் சம்பிரதாயம் மற்றும் பழைய அரசியல் கலாச்சாரத்திற்கு எதிரான எதிர்ப்பு, பிரஜைகள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினைகள், அரசு சேவையின் செயல்பாடு தொடர்பான பிரஜைகளின் அதிருப்தி போன்றன தாக்கம் செலுத்தியதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். எனவே வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி, பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னால் மோசடி மற்றும் ஊழல் இருப்பதாக மக்கள் நம்புவதாகவும் அதனை தடுப்பதற்காகவே இம்முறை மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
சமூக வலைதளங்களில் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகளை தடுக்க வேண்டும் என பெண்கள் அமைப்பினர் சிலர் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக குறித்த எதிர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக பெண்கள் குழுவொன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் பிரதமரிடம் கடிதம் ஒன்றையும் கையளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரையாற்றிய சமூக ஆர்வலர் சட்டத்தரணி நிமல்கா பெர்னாண்டோ, சமூக ஊடகங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக பிரதமரிடம் கடிதம் ஒன்றை கையளித்ததாக தெரிவித்துள்ளார். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை இலக்கு வைத்து சமூக ஊடகம் ஒன்றினூடாக மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் குறித்தும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மிதமிஞ்சிய ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், நீதித்துறையை பொருட்படுத்தாமை, பிழையான சட்டங்கள் என்பவற்றாலேயே தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் அபார வெற்றியீட்டியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எம். ஜாகிர் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் நாடாளுமன்றத்தில் 113 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி இலகுவாக பெறும் என அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரவின் வெற்றி குறித்து பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை குறிப்பிட்டுள்ளார். வெற்றியின் முதல் கட்டம் நடந்தேறிவிட்டது. இப்போது இரண்டாவது கட்டத்தினுள் நுழைந்திருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 45 நாட்கள் மட்டுமே உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு கிடைத்த வெற்றி மக்களின் வெற்றியாகும். நாட்டில் அதிகூடிய வாக்குகள் உள்ள கம்பஹா மாவட்டத்தில் 4,60,000 வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ளது. ஜனாதிபதிக்கு கிடைத்த 12 லட்சம் பெரும்பான்மை வாக்குகளில் மேல் மாகாணத்தில் மாத்திரம் 9 லட்சம் கிடைத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு தொகுதியையும் வெல்லவில்லை. இதனால் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து மும்முனை போட்டி நாடாளுமன்ற தேர்தலில் இருமுனை போட்டியாக மாறும். மொத்தமாக உள்ள 160 தொகுதிகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 105 தொகுதிகளில் வெற்றியீட்டியதுடன் சஜித் பிரேமதாச 49 தொகுதிகளிலே வென்றுள்ளார். இது 30 வீதமாகவே உள்ளது. ஜனாதிபதியின் தேசிய மக்கள் சக்தி 113 ஆசனங்களை இலகுவாக பெறும் என குறிப்பிட்டுள்ளார். அக்கரப்பத்தனை நியூ பிரஸ்டன் தோட்ட பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான 15 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று காலை தொழிலில் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகிறது. குளவிக்கொட்டுக்கு இலக்கான 15 தொழிலாளர்கள் அக்கரப்பத்தனை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டதாக அங்கிருக்கும் தகவல்கள் கூறுகின்றன. அவர்களில் 4 தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
மத்திய வங்கி ஆளுநர்களின் ஓய்வூதிய பலன்களை செப்டம்பர் 11, 2024 முதல் ரத்து செய்யும் அதிவிசேட வர்த்தமானியை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஒருவருக்கு ஓய்வூதிய கொடுப்பனவுகள் 11/9/2024 இருந்து நிறுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு 11ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024க்கு பின்னர் ஓய்வூதிய கொடுப்பனவுகளுக்கான கோரிக்கைகள் இலங்கை மத்திய வங்கியினால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் வெளியிட்ட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு வெள்ளவத்தை கடற்கரை பகுதியில் இன்று பிற்பகல் ஆடொருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளதாக வெள்ளவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 45 வயது மதிக்கத்தக்கவர் என்பதுடன் 5 அடி 4 அங்குலம் உயரமுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பரீட்சை மோசடிகளில் 473 பேர் ஈடுபட்டுள்ளதால் பரீட்சைகள் திணைக்களத்தை முழுமையாக மாற்றியமைக்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், 2024ஆம் ஆண்டு பரீட்சைகள் சம்பந்தமான மோசடிகளில் ஈடுபட்ட 473 பேரின் பெயர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அத்தோடு மோசடியில் ஈடுபட்டவர்கள் எந்தவொரு பரீட்சைகளின் போதும் பணியாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் பிரதேச பணிப்பாளர் நாயகம் மற்றும் மூத்த அதிகாரிகளின் பெயர்களும் அடங்குகின்றது. எனவே தற்போதைய சூழ்நிலையில் பரீட்சைகள் திணைக்களத்தை முழுமையாக மாற்றி அமைக்க வேண்டியது அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவர் வெளிநாட்டவரிடமிருந்து லஞ்சம் வாங்கிக் கொண்டு தனது வீட்டினுள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்தியதாக பருத்தித்துறையைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட நபர் குற்றம் சுமத்தியுள்ளார். நான் தற்போது வசித்து வரும் வீடு தொடர்பில் பிறிதொரு நபர்களுடன் பிரச்சினை உள்ளது. குறித்த பிரச்சினை சிவில் வழக்கு என்பதால் போலீசார் நேரடியாக தலையிட முடியாது. முறைப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றில் முற்படுத்தி இருக்க வேண்டும். மாறாக வெளிநாட்டவரிடமிருந்து லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு நேரடியாக எனது வீட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடாத்தி எனது உடைமைகளை தூக்கி வெளியே எறிந்தனர். மேலும் போலீசாரின் ஆதரவுடன் என் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. 4 நாட்களாக பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது வீடு திரும்பியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். போலீசாரின் இந்த அடாவடி தொடர்பில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிலும் மாவட்ட பிராந்திய பொறுப்பதிகாரியிடமும் முறையிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. போலீசார் லஞ்சம் வாங்கிக் கொண்டு செய்யப்படும் விதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சென்றடையும் வகையில் இதனை நான் வெளிக்கொணர்வதாக பாதிக்கப்பட்ட நபர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.